Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பிப்ரவரி பத்து. இன்றைக்கி வந்து நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சியோட ரேட்டு. காஞ்சிபுரத்தில் இஞ்சி வந்து இன்றைக்கி ஒரு கிலோவுக்கு வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ். உங்கள் ஏரியாவில் வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.